சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திரிவேணி சிவாச்சாரியார். Bakthimayam நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கான மார்ச் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, எதிலெல்லாம் ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்க போகுது, எதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கணும், அதுக்கு எந்த சுவாமியை நீங்கள் எப்படி கும்பிட்டா நல்லது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்பாடி இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இந்த மார்ச் மாதம் 2025க்கான கிரகங்கள் நிலைகள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ரிஷப ராசியில இருக்காரு, செவ்வாய் பகவான் மிதுன ராசியில இருக்காரு, கேது பகவான் கன்னி ராசியில இருக்காரு. அதே மாதிரி சனி பகவானை பார்த்தீங்கன்னா கும்பராசியில தான் முழுவதுமாக இருக்காரு. சந்திர பகவானும் இந்த மாதத்தினுடைய துவக்கத்துல இருக்காரு. 2.5 நாளுக்கு ஒரு முறை அப்படின்னு அவரும் மாறிக்கிட்டு தன்னுடைய சஞ்சாரத்தை மாத்திடுவார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா முதல்ல கும்பராசியில இருக்காரு, அவர் மீனத்துக்கு மாறுறாரு. அதாவது இந்த மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சூரிய பகவான் என்ன பண்றாருன்னா கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு மாறுறாருங்க. அதுதான் வந்து பங்குனி மாதம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. சூரிய பகவானுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் அது பங்குனி மாதமாக மாறிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே மீனத்தில் தான் இருக்காரு. இந்த சுக்கிர பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையிலேருந்து வக்ர சஞ்சாரத்தை மேற்கொள்கிறார். வக்ரம் அப்படின்னா முன்னோக்கியே போய் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கிரகம் பின்னோக்கி வரக்கூடிய தன்மைக்கு அது மாறுவது அப்படிங்கிறது வக்ரம் அப்படின்னு பேர். ரெட்டோகிரேட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த பொசிஷனுக்கு அவர் மாறுறாரு. அதே புத பகவானும் ரெட்டோகிரேடுக்கு மாறுறாரு. எப்போ மாறுறாரு அப்படின்னா இந்த மாதம் 18ஆம் தேதி அவர் வந்து மீனத்துக்கே ரெட்டோகிரேட் ஆகி வந்துடுறாரு. 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெட்டோகிரேட்டுக்கு அவருக்கு முன்னாடியே மாறிடுறாரு. இப்படின்னு இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் அமையுதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான நல்ல மாசமாக இருக்கிறது. இந்த மாசத்துல நிறைய முகூர்த்த தினங்கள், இந்த மாதத்தினுடைய 2ஆம் திகதி, 3ஆம் திகதி, 9ஆம் திகதி, 10ஆம் திகதி, 12ஆம் திகதி, மார்ச் 16, 17 போன்ற எண்ணற்ற சுப முகூர்த்த தினங்கள் இந்த மார்ச் மாசத்துல வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் 6ஆம் தேதி வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள் இருக்கு. அந்த தினத்தில் ஒரு வீடு கட்டுறதுக்கோ அல்லது ஒரு மடம் மாளிகைகள் ஆரம்பிப்பதற்கோ அல்லது வந்து ஒரு கோவில் ஆரம்பிப்பதற்கோ அல்லது ஒரு திருப்பணி ஆரம்பிப்பதற்கோ நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது நல்ல உயர்வான அமைப்பாகவும் உயர்வானபடியான சீக்கிரத்தில் வீடு கட்ட ஆரம்பிச்சுன்னா கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. சீக்கிரத்தில் கோவில் கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வந்து சீக்கிரமாகவே கும்பாபிஷேகம் பண்ணுவீங்க. அது மாதிரி பல எண்ணற்ற நன்மைகள் அதன் மூலமாக கிடைக்க போகுது.
அதே மாதிரி இந்த மாதம் ஏகாதசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 10ஆம் தேதியும் மார்ச் மாதம் 25ஆம் தேதியும் வந்து ஏகாதசி வருது. இந்த மாதம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா ஷஷ்டியும் கிருத்திகை முருகப்பெருமானுக்கு உகந்த ரெண்டுமே சேர்ந்து வருது. மார்ச் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை வருதுங்க. அதே மாதிரி மார்ச் மாதம் 11ஆம் தேதியும் மார்ச் மாதம் 27ஆம் தேதி 2 நாள் வந்து இந்த மாதத்தில் பிரதோஷம் வருகிறது. இந்த மாதிரி தினம் எல்லாம் வந்து சிவபெருமானை கும்பிட்றதுக்கு ரொம்ப உகந்தமான நாள். அதே போல் மார்ச் மாதம் 17ஆம் தேதி விநாயகப் பெருமானுக்கு மிகவும் உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருது. இதெல்லாம் நீங்கள் வந்து இன்றைய தினம்லாம் இறைவனை வணங்கி வாருங்க, ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். சிம்ம ராசியாகிய உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. முதல்ல இந்த மாதத்தில் சாதகமான விஷயம் அப்படின்னா உங்களோட ராசியிலேருந்து 11ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுங்க. இந்த செவ்வாய் பகவானை பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட 4ஆம் பாவத்திற்கும் உடையவர், அதே மாதிரி 9ஆம் பாவத்திற்கும் உடையவர். 4ஆம் பாவம் அப்படிங்கிறது மிக ஒரு மென்மையான ஒரு ஸ்தானம், மாத்ருஸ்தானம், சொந்த வீடை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதே மாதிரி வீடு, வசதி, வாகனங்களை குறிக்கக்கூடியது ஸ்தானம். நீங்கள் வச்சிருக்கக்கூடிய வண்டி, கார், லக்ஸூரியான ஒரு கார் ஏதாவது எதெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் குறிக்கக்கூடியது 4ஆம் பாவம். அடுத்தது 9ஆம் பாவம் அப்படிங்கிறது உங்களுடைய தாயார் தந்தையாரை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதே மாதிரி வந்து நீங்கள் செய்யக்கூடிய தெய்வ வழிபாடுகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆராய்ச்சி கல்விகள் எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது 9ஆம் பாவங்க. பூர்வீக சொத்துலேருந்து எல்லாமே. சரி, இது ரெண்டுக்கும் உடையவர் செவ்வாய் பகவான். அவர் இந்த மாதம் முழுவதுமே 11ஆம் பாவத்திலே அமர்றார். இது லாபஸ்தானம் அப்படின்னு பேரு. 11ஆம் பாவம் மனோரதங்கள் நிறைவேறக்கூடியது 11ஆம் பாவம். இதனால என்ன ஒரு அமைப்பு, என்ன ஒரு பிளஸ் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு சொந்த வீடு வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைகள் இருந்தால் சொந்த வீடு வாங்குவீங்க. அல்லது வீடை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணணும், வீடை வந்து ஆல்டர் பண்ணி கட்டணும், அல்லது வந்து வேறு விதமாக எனக்கு சாதகமாக வந்து என்னுடைய வீடை மாற்றி அமைச்சுக்கணும், அல்லது நான் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துக்கும் வீட்டுக்கும் ரொம்ப தொலைவு இருக்குது, அதை நான் சரி பண்ணிக்கணும், இப்படியெல்லாம் ஏதாவது ஒரு உங்கள்கிட்ட விருப்பம் மனோரதம் இருந்தால் அந்த மனோரதங்கள் நிறைவேறும். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பரிபூர்ணமாக பூர்த்தியாகும். இது எதனாலன்னா செவ்வாய் 11ஆம் பாவத்தில் இருப்பதனால உங்களுக்கு ஏற்படுதுங்க. அது மட்டும் இல்லை, குரு பகவான் 10ஆம் பாவத்தில் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து உங்களோட 2ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேதுவை பார்க்கிறார். அதனால பொருளாதார ரீதியாக வளர்ச்சிகள் ஏற்படும். பொதுவாக 2ல் இருக்கக்கூடிய கேது வேற, ஆனால் குருவினுடைய பார்வை பெற்று இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேதுவினுடைய அனுகிரகம் வேறு. அந்த வகையில் பார்க்கும்போது கேது பகவான் இந்த இடத்துல உங்களுக்கு பரிபூர்ணமான நன்மைகளையே வழங்குவார். அது மட்டுமல்லாமல் பொருளாதார ரீதியாக வளர்ச்சிகளை கொடுப்பார். கேது ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால வெளிநாடுகளிலிருந்து உங்களுக்கு பண வரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து ஏதோ ஒரு பணம் வர்றது தடையாக இருக்குது, அல்லது வேறு யார்ட்டையாவது ஒரு இடத்துல ஒரு பொருள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, இல்லை வேறு ஏதோ விஷயங்கள், ஏதோ ஒரு ஷேர் வாங்கியிருக்கீங்க, அதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா இந்த கேது குருவினுடைய பார்வை விட்டு இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய காலத்தில் அதை எல்லாத்தையும் நிவர்த்தி செஞ்சிருவார். அந்த பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி பண்ணிடுவார். அந்த உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பொருளாதாரங்கள் வந்து சேருவதை அவர் உறுதி செஞ்சிருவார். இது ரெண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸாக அமையுதுங்க. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் 10ஆம் பாவத்தில் இருக்கிறதே கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இருந்தாலும் கூட அவர் 6ஆம் அதிபதியாக இருந்து 10ஆம் பாவத்தில் இருக்காரு. அது மட்டுமல்ல, அஷ்டமஸ்தானத்தினுடைய இடத்துல அவர் கிரக பரிவர்த்தனை செய்கிறார். அது உங்களுக்கு ஒரு யோகத்தை தருது. இதற்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கிரக பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு பேர். அதாவது அஷ்டம ஸ்தானாதிபதியும் அதே மாதிரி வந்து 10ஆம் பாவமாக இருக்கக்கூடிய ஜீவனஸ்தானமும் ரெண்டும் தங்களை இடத்தை மாற்றிக்கொள்வது, அதுக்கு கிரக பரிவர்த்தனா யோகம்னு பேரு. இதில் நல்லா கவனிச்சிங்கன்னா ஒருத்தவர் குரு பகவான் தேவகுரு, இன்னொருத்தவர் சுக்கிரன் அசுரகுரு. இந்த தேவகுருவும் அசுரகுருவும் தங்களை ஒருவருக்கு ஒருவர் மாற்றிக்கொள்கிறார்கள். இப்போ ரெண்டு பேருக்குமே ஆகவே ஆகாது. இருந்தாலும் கூட இந்த மாசத்துல அவங்க ரெண்டு பேரும் என்ன ஒரு ஒப்பந்தத்தில் இருக்காங்க, உன் வேலையை நான் செம்மையா செய்கிறேன், என் வேலையை நீ செம்மையா செஞ்சிரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒப்பந்தத்தில் ரெண்டு பேரும் மாறிக்கிறாங்க. அதனால இந்த மாசம் ரெண்டு பேருனாலையும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு நன்மையை தான் கிடைக்க போகுது. அதனால வந்து இந்த கிரக பரிவர்த்தனா யோகம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு நன்மையை பரிபூர்ணமாக கொடுக்குங்க. சரி, இது ஒரு பெரிய பிளஸ். எதுலெல்லாம் நீங்க கவனமாக இருக்கணும் இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் என்ன அப்படின்னா உங்களோட ராசியிலிருந்தே 7ஆம் பாவத்திலே சனி இருக்கார். அது வந்து ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ஏன் அப்படின்னா இது கண்டக சனி அப்படின்னு பேரு. இதுல ஒரு நன்மை என்னன்னா சூரிய பகவான் முதல்ல 15 தேதிகள் அந்த இடத்துல தான் போய் உட்கார்ந்துருக்காரு. அப்போ சூரியனுடன் அந்த சனி சஞ்சாரம் செய்யும் போது சனி அஸ்தமனம் ஆயிடுவார். சனியனுடைய தனித்துவமான ஒளி கிரணங்கள் நம்ம பூமிக்கு கிடைக்காது. அதனால அவரினால் ஏற்படக்கூடிய பலவிதமான கெடுதல்கள் சிம்மராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். இது ஒண்ணு. அடுத்தது 15 தேதிக்கு மேல உங்க ராசிநாதன் சூரியனே அஷ்டமஸ்தானத்துல போய் மறைஞ்சிருவாருங்க.
அப்போ சனி பகவான் கண்டக சனியும் உங்களுக்கு இருக்கும், சூரிய பகவானுடைய ஒளியும் உங்களுக்கு கிடைப்பதில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டுடும். அப்போ 15 திகதிக்கு மேல ரொம்ப கவனமாக இருக்கணும் சிம்ம ராசிக்காரங்க. சரி, ஏதோ ஒரு முக்கியமான விஷயங்க, ஏதோ ஒரு கையெழுத்து போடணுங்க, இல்லை ஒரு இடத்த வாங்கணுங்க, ஏதோ ஒரு விஷயத்தை பேசி கொள்ளணும், அல்லது ஏதோ ஒரு இதை செய்யணும், ஏதோ ஒன்று விஷயத்தை ஆரம்பிக்கணும், முதல்ல 15 தேதியை நீங்கள் எடுத்து அதில் ஆரம்பிச்சுங்க. அடுத்து வரக்கூடிய 15 தேதியில் கொஞ்சம் அமைதியான போக்கும் நிதானமான போக்கும் மிக மிக அவசியம். சரி, அது மட்டும் இல்லாமல் அஷ்டமஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புத பகவானும் இருக்கின்றார், அடுத்ததாக சுக்கிரனும் சேர்ந்து இருக்கார். ரெண்டுமே அப்போ வக்கரமும் ஆயிடுவாங்க. இந்த 18ஆம் தேதிக்கு மேலே அஷ்டமஸ்தானத்தில் இருந்து புத பகவான் சஞ்சாரத்தை அப்படியே மாற்றி 7ஆம் பாவத்திற்கு வந்துடுவார். இந்த 18ஆம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய இடத்துல புதன் வந்து வக்கர புதனாக வந்து உட்காரார். ஏன்னா 2ஆம் பாவத்திற்கும் புத பகவானை பார்த்தீங்கன்னா 2ஆம் பாவத்திற்கும் 11ஆம் பாவத்திற்கும் உடையவர். அவர் வந்து உங்களுடைய சம சப்தமம்னு சொல்லக்கூடிய 7ஆம் பாவத்தில் வந்து உட்கார்றதுனால உங்களுடைய வாழ்க்கை துணைவரால் உங்களுக்கு ஒரு பெரிய நன்மைகள் ஏற்பட போகுது 18ஆம் தேதிக்கு மேலே. அதனால் வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்கும் ஒரு சுமூக உறவுகள் ஏற்படும். ரொம்ப நீங்கள் ஒரு சிம்மராசிக்காரங்க, ரொம்ப நாளாக உங்களுக்கு கல்யாணத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கல்யாணமே ஆகாமல் இருக்குது, அல்லது வந்து நீங்கள் வந்து வரன் பார்க்குறீங்க அல்லது பெண் பார்க்குறீங்க, ஏதோ ஒன்று சரியானபடி திருமணம் ஆகாமல் தள்ளி போயிட்டுருக்கு. உங்களுக்கு பெண்ணை பிடிச்சிருக்கு அல்லது வரனை பிடிச்சிருக்கு, ஆனால் ஜாதக பொருத்தம் இல்லை, ஜாதக பொருத்தம் இருந்தால் உங்களுக்கு பிடிக்கல, இப்படி ஏதாவது ஒரு மிஸ்மேட்ச் ஆகிட்டே இருக்குது. இல்லை எல்லாமே சேர்ந்து இருந்ததுன்னா ஓரளவுக்கு அவங்களுக்கும் உங்களுக்குமான ஒரு ப்ரொஃபைல் மேட்ச் இல்லை, இப்படிலாம் இருந்ததுன்னா இந்த மாதத்தை உங்கள் ப்ரொஃபைலும் மேட்ச் ஆகுது, அதே போல் உங்களோட ஜாதகமும் மேட்ச் ஆகுது, உங்கள் ரெண்டு பேருக்கும் மனசும் பிடிச்சிருக்கு. இந்த மாதிரியான அமைப்பில் ஒரு வரன் அல்லது ஒரு பெண் உங்களுக்கு அறிமுகமாகி நல்லபடியான ஒரு திருமண வாழ்க்கையை நீங்கள் ஆரம்பிக்க போறீங்க. அதனால இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துல ஒரு நன்மைகளும் இருக்கு, பல கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்களும் இருக்கு. சரி, இந்த மாதிரி கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்களை கொஞ்சம் ஓவர் கம் பண்ணி வரணும். எது செய்தால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னா எளிமையா சொல்லணும் அப்படின்னா சிவபெருமானினுடைய வழிபாடு மிக மிக அவசியம். எந்த சிவபெருமானை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா இந்த மாசத்துல வரக்கூடிய பிரதோஷம், இன்னுமே சொன்ன பாருங்க, இந்த மாசம் மார்ச் மாசம் 11ஆம் தேதி ஒரு பிரதோஷம் வருகிறது. மார்ச் மாசம் 27ஆம் தேதியும் ஒரு பிரதோஷம் வருது. அன்றைய தினத்துல சிவாலயம், சிவாலயம் அப்படின்னா சாதாரண ஒரு சிவன் கோவில் வச்சு இருக்கக்கூடிய சாதாரண ஒரு கோவில் கிடையாது. நம்மளுடைய அறிஞர்கள், முன்னோர்கள், அதே போல அருளாளர்கள் எல்லாம் பாடல் பெற்ற சிவாலயம் உங்களுடைய இடத்திற்கு, உங்களுடைய இருப்பிடத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாடல் பெற்ற சிவாலயம் எதுவோ அந்த கோவிலிலே சென்று பிரதோஷ தினத்திலே சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். அவருக்குண்டான பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசம் பெற்று அதை உச்சாடனம் செய்யுங்கள், வாழ்க்கையிலே முன்னேறுவீங்க. சிவாய நமக. Bakthimayam இந்த சேனல் அப்படிங்கிறது ஆன்மீகமான சம்பந்தமான பல அரிய தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். ஜாதகம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய தனித்துவமான வாழ்க்கையிலே ஏற்பட வேண்டிய முன்னேற்றங்கள், இது எல்லாம் சார்ந்த விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு கீழ்காணும் நம்பரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நமக.